இல்லை அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜயோட ஃப்ரெண்டு அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு ஓடி வந்து, விஜயா தெரியுமா நம்ம மோசம் போயிட்டோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற ஏது அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டு ரதி வீட்டில் இருந்தோம், அந்த பையன் வீட்டில் இருந்தோம், வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, பத்து லட்ச ரூபா பணம் கேட்டு என்னை மிரட்டுறாங்க அப்படின்றாங்க. முத்து அது கோவப்படுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் மனோஜும் தான் காரணன்ற உண்மையை அங்கே சொல்கிறாரு. அதுக்கு விஜயா என்ன சொல்கிறான் இவன் பைத்தியக்கார மாதிரி உளறான் அப்படின்னும் போது, ஆமாம் அந்த கருவை கலைச்சா பணம் தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பணத்தாசையை காமிச்சாங்க, இப்போ அதனால தான் அவங்க பணம் கேட்டு வராங்க அப்படின்னு அந்த உண்மையை சொன்ன உடனே மனோஜை கோவமாக பார்க்குறாங்க. அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையானும் போது, ஆமாம்மா எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரோகிணி தான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியை பிடிச்சி செம்ம திட்டு திட்டுறாங்க. திட்டின உடனே ரோகிணி அழுதுகிட்டே ரூம் உள்ள போயிடுறாங்க. மனோஜும் பின்னாடி போகிறாங்க. கொஞ்சம் கூட என்னை விட்டு கொடுத்தாம பேச மாட்டல உங்கள் அம்மா கிட்ட, உங்கள் அம்மாவுக்கு நான் நல்லது பண்ணணும் தானே நினச்சேன், ஆனால் உங்கள் அம்மா எப்படி என்னை திட்டுறாங்க பார்த்தியா எல்லாரும் முன்னாடியும், நான் போய் உங்கள் அம்மாவுக்கு நல்லது நினச்சேன் பாரு, எனக்கு தேவை, நான் என்னோட சந்தோஷத்துக்காக இது பண்ணேன், உங்கள் அம்மாகிட்ட நல்ல பேர் எடுத்தா சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ விடுவாங்கன்றதுனால தான் நான் சொன்னேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ண நினச்சேன், நீ உங்கள் அம்மா கிட்ட அப்படியே என்னை காட்டி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. சரி ரோகிணி நீ கவலைப்படாத விடு, நம்ம அம்மா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஆனால் ரோகிணி அதை கேட்குறதாவே இல்லை, அழுதுட்டு இருக்காங்க. ரோகிணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கிறிஷ் தனியாக போயிட்டு, அம்மா ஏம்மா அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதை மீனா கவனிச்சிடுறாங்க. என்ன இவன் அம்மான்னு சொல்லி பேசி